Tamil Cinema News dot in.
இருபத்தோரு வயதான இளைஞருடன் நாற்பது வயது பெண் திருமணத்துக்கு மீறிய உறவு வைத்ததால் தற்போது இது தற்கொலையில் முடிந்துள்ளது. தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகில் இருக்கும் நெடுவாம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் மலர். நாற்பது வயதான மலர் சிறு வயதிலேயே வேலைக்காக சென்னைக்கு சென்று விட்டார். அங்கு சென்ற பின்னர் பார்வையற்ற கண்ணன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். அதில் மூத்த மகள் திருமணம் செய்து சென்று விட்டார். நத்தம்பாக்கத்தில் இருக்கும் பகுதியில் சமீப காலமாக வேலை செய்து வந்துள்ளார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கும் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த இருபத்தோரு வயதான ஆனந்த் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் நெருங்கி பழகும் அளவுக்கு ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இருவரும் திருமணம் செய்து கொண்டு ஆனந்தின் வீட்டுக்கு சென்றுள்ளனர். ஆனால் அங்கு வயதுக்கு முறையற்ற உறவை தவிர்த்து விடும்படி பெற்றோர்கள் கூறியுள்ளனர். இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று மலர் திடீரென்று அரளி விதையை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றார். இதை அறிந்த ஆனந்த் அவரை உடனடியாக மீட்டு அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். ஆனால் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை அளித்து வந்தனர். இருப்பினும் மலர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த தகவல் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டதால் விரைந்து வந்த போலீசார் ஆனந்தை விசாரிக்க காவல் நிலையத்துக்கு வரும்படி அழைத்தனர். பயந்து போன ஆனந்த் விஷமருந்தி விட்டு காவல் நிலையத்துக்கு சென்றார். அங்கேயே மயங்கி விழுந்தார். அவரை போலீசார் மீட்டு புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி திடீரென்று ஆனந்த் உயிரிழந்தார். திருமணத்தை மீறிய உறவால் வாழ வேண்டிய இரண்டு பேர் தற்கொலையால் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியும் மிகுந்த சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.